கடக ராசி. கடகம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு பன்னிரெண்டு இந்த அமைப்புடைய நட்சத்திரங்கள் அது உள்ளடங்கி இருக்கு. ஆறு எட்டு பன்னிரெண்டு அமைப்புடைய நட்சத்திரங்கள் உள்ளடங்கி இருக்கு. அப்போ ஆறுங்கக்கூடிய அமைப்பும் எட்டுங்கிற அமைப்பும் பன்னிரெண்டும் எல்லாமே வந்து உங்களுக்கு மறைவு ஸ்தானமே உள்ளடங்கி இருக்கும்போது உங்களுடைய பிரகாசம் மற்றவர்கள் மூலியமாக தான் வெளிப்படும். எப்பவுமே தெரிஞ்சுக்கோங்க, கடகராசிக்காரங்க தனித்துவமா வெளியில தெரியணும் அப்படின்னா இன்னொருவருடைய உதவி கண்டிப்பா உங்களுக்கு தேவைப்படும். அந்த உதவி நல்ல மனிதர்களா நீங்க தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா உங்ககிட்ட வரவங்களும் சரி, நீங்க இன்னொருத்தர்கிட்ட போறதும் சரி, ஒரு சிறிது காலத்துல என்ன ஆகும் அப்படின்னா சில பிரிவினை, சில சங்கடங்களை உண்டு பண்ணும். அப்போ உங்களுக்கு தன நட்சத்திரமாகிய உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரமாகிய இல்லை பதினோராவது நட்சத்திரமாகிய இல்லை இருபத்தி ஏழாவது நட்சத்திரமாகிய இருக்கிறவங்களோட நீங்க வந்து ஒரு கூட்டு தொழில் இல்லை ஒரு வியாபாரம் பண்ணும்போது உங்களுக்கு அற்புத ஒரு பலன் கொடுக்கும். அந்த இடத்துல குரு பகவான் வந்து உச்சமாகிறார். அப்ப குரு அப்படிங்கிற ஸ்தானம் ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்தானம். அப்ப நீங்க சித்தர் சார்ந்த கோயில், உங்களுக்கு சித்தர் சார்ந்த கோயில் அது கிடைக்கல அப்படின்னா உங்களுடைய அம்மா அவங்கள மாதத்திற்கு ஒரு முறை பாத அபிஷேகம் பண்ணுங்க. அவங்களுக்கு வந்து மஞ்சள் பால் இதால் ஒரு மஞ்சள் பால் பன்னீர் கொண்டு அவங்களுக்கு ஒரு பாத பூஜை செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா, என்னடா இது பாத பூஜை செய்யறதுல ஒரு பெரிய லெவலாக ஒரு இது வந்து ஒரு பழைய காலத்து ஃபேஷன் அப்படியெல்லாம் கிடையாது. எப்பவுமே கடகராசிக்காரங்க உங்களுடைய அம்மாவுக்கு பாத பூஜை செஞ்சுட்டு வரும்போது உங்களுடைய அத்தனை கர்மாக்களும் நிவர்த்தி ஆயிடும். ஏன்னா உங்களுக்கு எல்லாமே கை கேட்டினது வாய் கேட்டாமே போயிட்டு இருக்கும். அது இந்த மூணு வருடம் இந்த ஏழு வருடமா நீங்க எதையுமே சாதிக்கலைன்னு தான் சொல்ல முடியும். அப்ப இந்த சாதிக்கக்கூடிய அமைப்பு இந்த வருட காலமும் இந்த மாத காலமும் உங்களுக்கு உண்டு பண்ணும். அப்ப நீங்க அதை செஞ்சுட்டு வரும்போது உங்க கர்மா தீர தீர உங்களுடைய அமைப்பு மேலோங்கி இருக்கும். சரி, இப்ப இதுல யாராவது புதிய தொழில் புதிய பதவி நீங்க ஏற்கிறீங்க அப்படின்னா அதுல மிகவும் கவனமா இருக்கணும். அப்ப நாலாம் அதிபதியாக கடகம் சந்திரன், அங்க குரு உச்சம். அப்ப என்ன அப்படின்னா நீங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கோயில் இருக்கும். கண்டிப்பா நீங்க ஸ்கூல் இல்ல கோயில் இதை சார்ந்த இடத்துல தான் நீங்க எப்பவுமே இருப்பீங்க. இருக்கிறவங்க எல்லாருமே நோட் பண்ணிக்கோங்க, நீங்க ஒரு கோயில் சார்ந்த இல்லை ஒரு ஸ்கூல் சார்ந்த இடத்துல தான் நீங்க குடியிருப்பீங்க. அப்ப அந்த இடத்துல போய் நின்று ஒரு கோயிலா இருந்தாலும் சரி ஸ்கூலா இருந்தாலும் ரெண்டுமே ஆசான் தான். அந்த இடத்துல நின்று உங்க குலதெய்வத்தை பதினோரு முறை சொல்லிட்டு வாங்க.
உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய வைப்ரேஷன் இரட்டிப்பாக வரும். சரி, நீங்கள் என்ன பார்த்துக்கணும் அப்படின்னா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய சீதோஷண நிலைன்னு சொல்லுவாங்க. அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். திடீர்னு டவுன் ஆயிடுவீங்க, திடீர்னு ரொம்ப மேலே இருப்பீங்க. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா மாதத்திற்கு ஒரு முறை இல்லை மூன்று மாதத்திற்கு ஒரு முறை உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய குறைகள் என்னன்னு டாக்டர்கிட்ட செக்கப் பண்ணுறது மிக மிக அவசியமான ஒரு விஷயம். நீங்கள் எந்த கடவுளை நீங்கள் கும்பிட்டு வரணும் அப்படின்னா தாய் அன்பு கொண்ட தெய்வங்கள் அனைத்துமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு தான் கொடுக்கும். ஆனால் அதில் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா விளையாட்டு மாரியம்மன் சொல்லுவாங்க. விளையாட்டு மாரியம்மன் அப்படிங்கிறது திருவிளையாடலுக்குரிய அமைப்பு. அப்போ விளையாட்டு மாரியம்மன் அப்படிங்கக்கூடிய எங்கெல்லாம் மாரியம்மன் இருக்கும் அதெல்லாம் நீங்கள் வழிபடும் போது மாறுபட்ட கருத்து உங்களுக்கு நல்ல விஷயமா இருக்கும். ஏன்னா மாரி அம்மன், மாரி அம்மனுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு விசேஷம் மாரி அம்மன். அப்போ அந்த மாரியம்மன் நிறைய திருவிளையாடல்கள் செய்து கடைசியில் ஜெயிக்க வச்சிருவாங்க. கண்டிப்பாக அவங்கள வழிபடுங்க, உங்களுக்கு அற்புத பலன் கொடுக்கும்.